இது என்ன கண்டுகள் ஐயா? இது
இது கடுதாசி போண்டு கடுதாசி
கடதாசி பூக்களோ?
இதை பேப்பர்
அப்போ இப்போ வீட்டு சுவரில் வைக்கிறேன்டா இந்த கண்டுகளை, அதுக்கு சின்ன ஜாடி காணுமா பெரிய சாடிகள் வேணுமோ?
பெரிய சாடிகள் வேணும்.
பெரிய சாடிகள் வேணும். நீ சும்மா நிலங்களில் வைக்கலாம். அது குரோட்டன் இந்த இதுகள்
நிலங்கள் இது நாலாயிரத்தி ஐநூறு.
நாலாயிரத்தி அஞ்சூறு ரூபாய்.
இதுவும் சாடிகளுக்கு வருவா
சாடி ஒன்று எட்டு ரூபாயா?
நூறுரூவா.
நூறுரூவாயோ? ஹாய் வியூவர்ஸ், welcome வந்த Jaffna Boys channel. நீங்கள் சேனலுக்கு புதுசுன்னா மறக்காதீங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா, அதாவது திருநெல்வேலி சந்தி திருநெல்வேலி சந்தி சென்று கொண்டிருக்கிற பாதையில் இந்த கால்நடை, அதாவது மிருக வைத்தியசாலை ஒன்று இருக்குது. அதுக்கு பக்கத்தில் ரோயல் ஃபார்ம் ஒன்று இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா பல்வேறுபட்ட வகையான பல இந்த கன்றுகள் இருக்குது. என்ன கன்றுகள்னா பூக்கன்றுகள் இருக்குது, பல்வேறு விதமான பூக்கன்றுகள் இருக்குது, தென்னை மரம் இருக்குது, பல வகையான இந்த சாடிகள் எல்லாம் பலவிதமான கன்றுகள் வைத்திருக்கிறார்கள். வீட்டுக்கு அழகாக இருக்கும் இது நீங்கள் வீட்டு வைத்தீங்கன்னா. இப்போ இன்றைக்கு நாங்கள் இந்த இடத்துல வீடியோ எடுக்க போகிறோம் மக்களே. இந்த வீடியோ பிடிச்சி நான் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.
இது நூற்றி ஐம்பது, இது நூற்றி ஐம்பது.
ரோஸ்
கட்டை இனமோ இல்லாட்டி கட்டை இனம்
இது கட்டை இனம்.
பேப்பர் ரோஸ்
இது அந்த ஒரு
இது சாடி எவ்வளவு?
சாடியில் அளவு தான் கண்டு பெருக்கும்.
ஆ,
சாடி பெருசாக இருக்க அளவு கண்டு பெருக்கும். சாடி சின்னதுன்னா கண்டு சின்னதாக இருக்கும்.
மேக்சிமம் எந்த அளவு சாடி வேணும் என்று கேட்கிறேன்.
சாதாரணமாக இவ்வளோ பெரிய சாடி வேணும்னா
தடியை வெட்டி தடியை ஊண்டி போட்டு ஐயா இந்த கண் ஐயா இந்த குரோட்டனுங்கள் என்ன சாடிகளோட முளைக்குமோ?
அது அறுநூற்றம்பது. ஓ,
சும்மா சாடியில் இல்லாமல் விட்டா
தடி இல்லாமல் நிலத்துல முளைக்கும்.
சாடியை சாடியை பிச்சு போட்டு சும்மா தடியை கொண்டு விட்டா முளைக்கும்.
தடியை தடியை உண்டையில கண்டு இருக்குது. இதை போட்டு தான் கண்டு எடுக்கணும். அது தடியால் வராது.
இதில் எங்கே இந்த மலைநாட்டிலேருந்து தான் பாரதோ ஐயா?
ஓ, மலைநாட்டு நுவரெலியா.
இல்லையா? இது ஏன் கட்டை என்ன கட்டை என்ன இது வரும்?
ஓ, இதே கட்டை இது.
இது என்ன தடியை கொண்டு விட்டா
தடியை கொண்டு விட்டால் வரும். தடியை இந்த மாதிரி இது பட் பண்ணி விட்டு அதில் வேர் போகும்.
முளைக்கும். இது என்ன ஐயா? இதில் என்னண்ட எப்படி?
என்ன இது தண்ணி கூட தண்ணி கூட நிலத்தடுத்த அளவுக்கு நல்லா இருக்கும்.
தண்ணி இதில் உள்ளதெல்லாம் அதே இதில் தான். இதுக்கு வெயில் வேணுமென்று இல்லையே.
ஒரு நாளைக்கு ஒரு
ம்.
அதுலையா? அது கொஞ்சம் நல்ல இனம் இருக்கு. அது முந்நூற்றி ஐம்பது, இது நூற்றி ஐம்பது.
இது கொஞ்சம்
யாரும் வாரதே இல்லை. அவரும் சோமில இருந்து வந்தாங்க. நேற்றெல்லாம் மேலே வரவே இல்லை.
இல்லை இல்லை,
கதைக்க
இதெல்லாம் இன்னும் கூட வாகனத்துல போய் ஏற்றி கொண்டு வராங்க.
ஓ, மற்ற அண்ணா ஊரில் இருக்கிறாரு.
ம்.
அவர் தான் கடையை மெயினாக, அவர் தான் கடை.
இல்லை இல்லை.
நாங்கள் ரெண்டு பேரும் பொறுப்பாக இருக்கு.
சரி.
இதுவும் தொங்குற சாடிகளும் இருக்கு.
சாடி ஒன்று எத்து ரூபாயா?
இது என்ன விலையா?
அதுவும் நூற்றி ஐம்பது ரூபா.
அப்படி பெரிய சாடிகள் ஐயா, அந்த அப்படி சாடியா
ஒரு சாடிகள் இருநூறுவா, இருநூற்றி ஐம்பது ரூபா.
இருநூறுவா, இது நூற்றி ஐம்பது,
ஆ, நானூற்றி ஐம்பதுக்கும் இருக்குது சார்.
நானூற்றி ஐம்பது கடைசி விலை.
அடுத்த விட நானூறுரூவா போடலாம்.
ஆ, இப்படி அந்த அல்ல அப்படி அல்ல, அதில் தொங்குற சாடிகள்
அது அறுநூற்றி ஐம்பது.
அறுநூற்றி ஐம்பது.
இது கூட வளர மாட்டேங்குது. ஏன்னா இது
இது இவங்க சாடிக்கு
இது ஓகேயா?
நல்லா வழி வரும்.
அது இந்த கண்டுகள் கட்டையின கண்டுகளான அவ்வளவும் கட்டையின கண்டுகளான.
கிச்சனில் போன அவருக்கு
அதில் ஒரு கட்டவை.